முதல்வர் ஸ்டாலினையே வீழ்த்திய சீமான் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் வரவே இல்லை. இப்பொழுது வரைக்கும் அவர்களால ஒரு இடங்களில் கூட வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு கேலி கிண்டல் பண்ற எல்லாருக்குமே வந்து ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய நிகழ்வு என்னன்னா, தமிழ்நாட்டில் நடக்கிறது என்னதான் திராவிட மாடல் ஆட்சியா இருந்தாலும் அது பயந்து பயந்து யாருக்கு இயங்குது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதை நாம் தமிழர் கட்சி தான் செய்து கொண்டிருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா சில ஊடகங்களோ அப்புறம் உடன்பிறப்புகளோ அதை ஏற்றுக்கொள்வது கிடையாது. அவர்களுக்காகவே கொண்டு வந்திருக்க செய்தி தான் இது. நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மக்களின் பக்கம் நின்று குரல் கொடுக்கும் போது அவங்க ஆசைப்பட்டு கமிஷனுக்கு வந்து அள்ளி கொள்ளலாம் நினைக்கக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையுமே நடைமுறைப்படுத்த விடாமல் அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் பிள்ளைகளும் தான் அங்க நிக்கிறாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பெயர்ல அமைந்திருந்த பேருந்து நிலையம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டம் ஆடுதுறையில கண்ணியமிக்க ஐயா காகிதம் இல்லத் அவர்களுடைய பெயர்ல அமைந்திருந்த பேருந்து நிலைய அங்காடி ஆகியவற்றை சீரமைப்பு மட்டும் செய்துவிட்டு, சரி இதை ஏதாவது ஒரு வகையில திறக்கணும் அப்படின்னும் போது இதற்கு கருணாநிதி அவர்களது பெயரை சூட்டணும் அப்படின்னு திமுக அரசு முடிவெடுத்திருந்தது. இந்த நிகழ்வு நிச்சயம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது என்ன வந்து சீரமைப்பதற்கு முன்னாடி வரைக்கும் அதுக்கு பெயரு சீரமைக்கும் போது மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் எங்களுடையதுதான், எங்களது சொத்து தான், இதை உருவாக்கியதே நாங்கள் தான் அப்படின்னு பெருமை பீற்றிக் கொள்ளவும் வருங்கால சந்ததியர்களை ஏமாற்றுவதற்கு ஏற்ற ஒரு விடயமாகத்தை செய்யணுங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஆனா இங்க நாம் தமிழர் கட்சியும் சீமான் தம்பிகளும் இருக்க வரை அது நடக்காது. ஆனால் சீமான் அவர்கள் இதற்கு எதிராக வந்து மிகவும் காட்டமான அவரது வன்மையான கண்டனத்திற்குரிய அத்தனை விடயங்களையும் இதற்கு எதிராக போர் தொடுக்கிற மாதிரி செய்திருந்தாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த பெயர் மாத்தாம அதே பெயர்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா 20/4/2025 அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் கண்டன அறிக்கை கொடுத்து செய்தியாளர் சந்திப்பின் போதும் இது குறித்து பேசும்போது இப்ப 17/6/2025 அன்று நேற்றைய தினம் இதை வந்து திறக்கலாம் அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அதே பேர்ல தான் திறக்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க செய்திருக்காங்க. யாருக்கு பயந்து இந்த விஷயத்தை செய்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்பனா இங்க யாருடைய ஆட்சி நடக்குது? மக்களுக்கான பிரச்சனைகள்ல முதலாளாக குரல் கொடுத்து அதை மிகப்பெரிய விஷயம் பிரச்சனையாக மாற்றுவது யாரு அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அந்த விஷயத்தை நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது பாராட்டிற்குரிய ஒரு விடயம்.